MSK Mindset Knowledge.
Welcome to MSK Life Clinic Foundation. இன்று குழந்தைகளிடத்திலும் பெரியவர்களிடத்திலும் ஏதாவது கல்வி சார்ந்த அல்லது பள்ளி, கல்லூரி, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அல்லது தனக்கு வேண்டியது கிடைக்காத பொழுது தன்னைத்தானே காயப்படுத்திக்கூடிய ஒரு நடத்தை உருவாகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பல பெற்றோர்கள் இது பின்னாளில் சரியாகிவிடும் என மறைத்து விடுகின்றனர். ஆனால் இந்த செல்ஃப் ஹார்மிங் அப்படிங்கிறதுக்கு நான் சூசைடல் செல்ஃப் இன்ஜுரி டிஸார்டர்னு சொல்கிறோம். அதாவது தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளுதல் என்பது தற்கொலை அல்லாமல் தன்னைத்தானே வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு உளவியல் பாதிப்பு என்று சொல்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட உள்ளவர்கள் அப்பா அம்மா ஏதாவது ஒரு சொன்னாலோ அல்லது தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தினர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாலோ இவர்கள் தன்னை குறை சொல்வதாக நினைத்து கொண்டு கூர்மையான ஆயுதங்களை கொண்டு தனிப்பட்ட முறையில், அது பாத்ரூம்லையாக இருக்கலாம், பெட்ரூம்லையாக இருக்கலாம், காயப்படுத்தி கொள்வார்கள். நாங்கள் பார்த்த ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி என்னென்னா, மாணவன் தன்னுடைய அப்பா ஏதாவது சொல்லிவிட்டாலோ அம்மா ஏதாவது சொல்லிவிட்டாலோ அந்த வேதனையை மறைப்பதற்காக, மறக்குவதற்காக தனிப்பட்ட முறையில் ஒரு பிளேடை எடுத்து காயப்படுத்தி கொள்ளும் ஒரு நடத்தை இருந்தது. ஆனால் பெற்றோர்கள் அது சரியாகிவிடும், இதெல்லாம் சாதாரண விஷயம்தான் என்று அப்படியே மறைத்து மறைத்து ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகள் கழித்து அவன் பெரிய ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுதுதான் எங்களிடத்தில் அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது பெற்றோர்கள் சொல்லக்கூடியது அனைத்துமே அந்த சம்பந்தப்பட்ட மாணவன் சொல்வதற்கு சம்பந்தமே இல்லை. பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை குறை சொல்வதாக நினைத்து கொண்டு அதை மறைத்து விடுகின்றனர். பட் மருத்துவத்துறையிலும் சரி, மனோதத்துவ துறையிலும் சரி, மறைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிடும் என்பது பலருக்கு புரிவதில்லை. அதனால் இந்த non suicidal self injury disorder என்று சொல்லக்கூடிய செல்ஃப் ஹார்மிங் பிஹேவியர் குழந்தைகளிடத்திலிருந்தால் அது உடனடியாக நடத்தை மாற்று உளவியல் சிகிச்சைக்கு அழைத்து வருவது மிக மிக அவசியம். இப்போ என்னென்ன வகையில் அந்த தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் நடக்கும்னா, ஒரு கூர்மையான ஆயுதங்களை கொண்டு தன்னைத்தானே கட் பண்ணிக்கின்றது, துண்டித்து கொள்ளுதல், அதே போல் அதிகமாக ஏதாவது பொருள்கள் மீது மோதிக்கொள்ளுதல், தலையிலுடைய முடியை இழுத்தல், கடித்தல், அதே ஒரு கூர்மையான அல்லது வேக வைக்கப்பட்ட அது சூடேற்றப்பட்ட ஒரு ஆயுதத்தால் தன்னுடைய உடலில் நெருப்பை வைத்து கொள்ளுதல், இது போன்ற நடத்தைகள் ஏற்படும். இதை வந்து கண்டுக்காம விட்டோம்னா அந்த குழந்தைகள் என்ன ஆயிரும்னா இது ஒரு இன்பமயமான ஒரு விஷயமாக மாறிடும். இதுக்கு ஒரு கேஸ் ஹிஸ்டரி என்ன சொல்கிறோம்னா, ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடியவ அவங்க அம்மா, அவர்கள் எப்பவுமே ஒழுக்கம் ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறன்ட்டு வாழக்கூடியவர்கள். ஒரு முறை சின்ன வயசில் வந்து ஒரு 7th படிக்கிறப்ப அந்த குழந்தை விளையாண்டு அடிபட்டு விட்டது. அடிபட்டு காயம் வரும் பொழுது இந்த அம்மா மருந்து போடுகிற போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காயத்தை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதை சுகமாக தான் நீ அனுபவிக்கணும், ஏன்னா நீ செஞ்சது மிகப்பெரிய தவறு என்பதாக சொல்லிடுறாங்க. இப்படி பல முறை அந்த குழந்தைக்கு சொல்லி சொல்லி அது என்ன ஆகிருதுன்னா, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, அவர் மருத்துவக் கல்லூரி மாணவராக இருந்தாலும் கூட அவருக்கு காயம் ஏற்பட்டால் அவர் சந்தோஷப்படுகிறார். அவர்களுக்கு துக்கம் ஏற்படும் பொழுது ஏதாவது ஒரு காயத்தை உருவாக்கி அதன் மூலம் தன்னுடைய உணர்ச்சியை எக்ஸைட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு திகைப்பூட்டக்கூடிய உணர்ச்சி வசக்கூடிய நிகழ்ச்சிக்கு சென்று விடுகிறார். ஒரு தடவை பார்த்த பின்னாடி தான் அதுக்கப்புறம் எங்கிட்ட கூப்பிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நான் செய்தது தவறு தான் சொல்லிட்டு. அதனால் சில விஷயங்கள் இந்த குழந்தைகள் எப்படி எடுத்துக்கொள்ளும் என்பது இப்போ தெரியாது. அது நாளடைவில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட பின்னாடி தானே தெரியும். இது இன்னொரு உதாரணம் என்னென்னா, இது வந்து சில சமயங்களில் வந்து பாரம்பரிய தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். குடும்பத்தில் உள்ள நபர்கள் இந்த மாதிரி பண்ணும் பொழுது அதையும் கூட பார்த்து இவர்கள் பண்ணியிருக்கலாம், நண்பர்கள் பார்த்து கூட இது பண்ணலாம். ஒரு குழந்தையை கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த குழந்தையை வந்து படிக்கவில்லை, எதுவுமே அடம் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த குழந்தையை வந்து கல்வி சார்ந்த ஆய்வு, நடத்தை சார்ந்த ஆய்வு இதை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எதார்ச்சியாக கை நீட்டும் பொழுது கையில் பயங்கர தீக்காயங்கள் இருந்தது. அப்போ ஏன் உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க உடனே அழுது கொண்டு, சார் இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், எங்கிட்ட இருக்கிற குணம் என்னுடைய குழந்தைகிட்ட வருமானு கேட்டாங்க. வருவதற்கு வாய்ப்பு உள்ளதுமா, அதுதான் டிஎன்ஏன்னு சொல்கிறோம், என்ன நடந்ததுன்னு கேட்குறப்ப இவங்க ஆரம்பத்திலேயே இந்த சின்ன வயசுலேருந்தே என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் அந்த பிரச்சனைக்காக எங்கேயாவது ஒளிந்து கொள்வார்களாம். இன்னொன்று, அந்த குடும்பத்தில் ஏதாவது முக்கியமான நபர்களோடு பேசி இருந்திருக்கும் பொழுது அவர்களை வந்து ஒரு எரிச்சல் ஊட்டுவதற்காகவும் அல்லது கேளிக்கை பண்ணுறதுக்காகவும் ஒடியாங்க ஒடியாங்க தீப்பிடிச்சி தீப்பிடிச்சுன்னு சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி அவங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்கிறது. எல்லாம் குடும்பத்தோரெல்லாம் வந்து பார்ப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை அந்த குடும்பத்தில் வந்து இவங்களே உருவாக்கி பழகிட்டு இருக்காங்க. ஒரு முறை இவன் கல்யாணம் முடித்த பின்னாடி அந்த கணவன் வீட்டுக்கு சென்று புது குடித்தனம் செல்வதற்காக போகிறாங்க. அப்போ அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. அவங்க வந்து கீழே வந்து பால் காய்ச்சறதுக்காக வந்து விறகு அடுப்பை வச்சு பயன்படுத்துகிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரம் அப்படி. தன்னுடைய அடுப்புக்கு மேல் உள்ள பொருளை எடுக்கும் பொழுது தன்னுடைய ஆடை தீயில் பட்டு தீ பிடித்து விடுகிறது. இந்த பொண்ணு உடனே கத்துறாங்க, தீ பிடிச்சி தீ பிடிச்சின்னு சொன்னால் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைத்து ஒரு நபர்களுமே வெளியே உட்காந்துட்டு அப்படி தான் சொல்லுவா, விடுங்க அது தமா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் உண்மையில் உடலெல்லாம் வந்து அதிக தீக்காயங்கள் பட்ட பின்னாடி அவங்க தீ பிடிச்சி வெளியில் வரையில தான் உடனடியாக போய் முதலுதவி செய்து அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுதான் சார் இப்படி இருக்குது, என் பையனும் இப்படி அடிக்கடி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்லி அதற்கான உளவியல் சார்ந்த சிகிச்சையை நாங்கள் 3 ஆண்டுகள் எடுக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த குழந்தையை எடுத்து இப்போ மிக நன்றாக உள்ளது. ஒரு உளவியல் சார்ந்த நடத்தையை மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் அவர்களுடைய ஒத்துழைப்பு, பெற்றோர்களுடைய உண்மைத்தன்மை. பல பெற்றோர்கள் உண்மையை மறைத்து கொள்கிறார்கள். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 3 மாதங்களிலிருந்து அவருடைய தீவிரத்தன்மை பொறுத்து 3 ஆண்டுகள் வரை தேவைப்படும். பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தை வந்து பிரில்லியன்ட், நல்லா மார்க் வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையில் அந்த குழந்தை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது பெற்றோர்களுக்கு புரிந்திருந்தாலும் அதை சொல்வதில்லை. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு தெரியாத விஷயம். அப்போ இந்த சுயமாக தன்னை காயப்படுத்தக்கூடியவங்களுடைய உணர்ச்சி சார்ந்த நிலை என்னென்னா அடிக்கடி வந்து மனசோர்வு அடைஞ்சிருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சமயத்துலையுமே வந்து ஒரு பயங்கர மகிழ்ச்சி நிலைக்கிடுவாங்க, எக்ஸைட்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் எரிச்சல் ஊட்டக்கூடிய நடத்தை இருக்கும். எப்போவுமே தனிமையில் இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய ஒருத்தர்கிட்ட பேசுவாங்க, ஆனால் அது உண்மை இருக்காது, அது பெற்றோர்களாக கூட இருக்கலாம். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லேருந்து விருப்பம் குறைவாக இருக்கும். அவங்களுடைய தூக்கத்தில் தூக்க முறைகளில் மாறுபட்டிருக்கும். இது அவங்களுடைய உணர்ச்சி சார்ந்த நிலைகள்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஹேவியர் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் செய்வாங்க, பிடிக்காத விலகிக்குவாங்க. அதுக்கு மேலே சொன்னாங்கன்னா நான் இருக்கிறது உனக்கு பிடிக்கலான்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து நிறைய விஷயங்களை மறைத்து கொள்வார்கள். பொதுவாக சுயமாக காயம் ஏற்படுத்திக் கொள்வார்கள். தன் உடலை வந்து மறைச்சு கொள்வாங்க. அவங்க காயப்படுத்துகிறதே வந்து வெளியில் தெரியாத பாகங்களில் தான் இருக்கும். அது காலில் இருக்கலாம், தொடையாக இருக்கலாம், இந்த மாதிரி பண்ணுவாங்க. சில சமயங்களில் வந்து தன்னைத்தானே அடிச்சுக்குவாங்க. அதை கூர்மையான ஆணியோ அல்லது பின்னோ வச்சு கிழிச்சுக்குவாங்க. அதே மாதிரி பாத்ரூமில் போய் ரொம்ப நேரம் இருப்பாங்க. பாத்ரூமில் வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இதே மாதிரி அவங்கக்கிட்ட வந்து எந்த விஷயமே வந்து ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடியது ரொம்ப குறைவாக இருக்குது. இதெல்லாம் அவங்களுடைய நடத்தைகள். இவங்க பல நேரங்களில் வந்து அகாடமி சைடு வந்து படிப்பில் வந்து மிகப்பெரிய பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் சமூக நடத்தையில் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. இதை அப்படியே விட்டுட்டோம்னா அது அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த பழக்கம் அதிகமாகி இவர்கள் அறியாமையே தன்னைத்தானே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நான் சூசைடல் இன்ஜுரி டிசார்டருங்கிறது வந்து சூசைடல் இன்ஜூரியல் டிசார்டராக கன்வெர்ட் ஆகிடும். அப்போ தான் அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இது இப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை கவனிக்க வேண்டும். சரியான உளவியல் ரீதியாக நடத்தை மாற்றத்துக்கு பெற்றோர்கள் அழைத்து வர வேண்டும். இதே வந்து ஆண்களாக இருந்தால் அந்த கோபம் அதிகமாகி தன் மீது எப்படி காயப்படுத்தி ஏற்படுத்துகிறார்களோ அதே போல் தன்னுடைய வாழ்க்கை துணையற்றும் தனக்கு பிடிக்காதவர்களையும் காயம் ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகமாக வந்து கொலை செய்யும் அளவுக்கு இன்றைக்கி நிறைய செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பெற்றோர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறதான். பல பெற்றோர்களை வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், நியூஸில் வந்து பெற்றோரை கொலை செய்து விட்டதாக செய்திகள் வருகிறது. என்ன காரணம்னா ஆரம்ப காலத்தில் இந்த பெற்றோர்கள் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது, அவர்களை எப்படி காயப்படுத்துகிறார்களோ அடுத்தவர்களை வந்து காயப்படுத்துகிற பழக்கம் இருக்கிறது. இந்த மாதிரி உள்ளவங்க வந்து காதல் விஷயங்களில் வந்து ஈஸியாக அடிமையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர்களை காதலிக்கக்கூடியவர்கள் அது பள்ளி பருவமாக இருக்கட்டும் அல்லது கல்லூரி பருவமாக இருக்கட்டும் அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய பருவமாக இருக்கட்டும், இவர்களை புகழ்ந்து பேசினால் இவர்கள் ஏமாந்து விடுவார்கள். அதாவது புகழ்ந்து பேசுதல் மட்டுமே இவர்களுக்கு பிடிக்கும், இப்படி இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உணர்ச்சிகள் எதுவுமே வந்து ஒரு ரெகுலாரிட்டிக்குள்ளே இருக்காது. எப்போவுமே ஒரு எண்ணத்திலேயே ஒரு மூழ்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய நடத்தை சார்ந்த குறியீடுகள். ஆகவே இதை பெற்றோர்கள் கண்டுணர்ந்து உளவியல் ரீதியான அணுகுமுறை நடத்தை சிகிச்சைக்கு எடுத்துகிட்டு வந்தால் நிச்சயமாக முடியும். அதே போல் பல பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை பற்றி குறை சொல்வதை குறையாக நினைக்காமல் அது நிகழ்வு நடத்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட வந்து பெற்றோர்கள் சொல்வதை விட அந்த குழந்தைகள் என்ன சொல்கிறது என்பதில் தான் நாங்கள் கூர்மையாக ஆய்வு செய்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் சொல்வதற்கும் குழந்தைகள் சொல்வதற்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறது. அது கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது பள்ளி மாணவர்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது உளவியல் மருந்தில்லா மனோதத்துவ சிகிச்சை அவசியம் என்கின்ற விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. இவர்களை மாற்றுவதற்கு குறைந்த அளவு 3 மாதங்களிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மை, அவருடைய ஒத்துழைப்பு, அதை பொறுத்து அதிகபட்சம் 3 ஆண்டுகளில் தேவைப்படும். இதை அப்படியே விட்டுட்டோம்னா அது அவருடைய நடத்தை குறியீடாக DNA அளவில் உருவாகிவிடும் என்பதை நாங்கள் விழிப்புணர்வாக சொல்கிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். MSK Life Clinic Foundation.